கோவை போத்தனூர் சுந்தராபுரம் சாலைகளை சீரமைக்கக் கோரி தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் கோவை வெள்ளலூர் குப்பை கிடங்கில் நடைபெறும் ஊழல் எஃப்எல் டு மதுபான கடையை கோரியும் போத்தனூர் சுந்தராபுரம் சாலைகளை சீரமைக்க கோரியும் குறிச்சி மயானத்தை சீரமைக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் கோவை சுந்தராபுரத்தில் நடைபெற்றது அமமுக சுந்தராபுரம் பகுதி கழக செயலாளர் பாசறை ரமேஷ் வரவேற்புரையாற்றினார் பாஜக சுந்தராபுரம் மன்ற தலைவர் ஜே முகுந்தன் தலைமை வகித்தார் பாஜக தெற்கு மாவட்ட தலைவர் கே வசந்தராஜன் அமமுக கோவை தெற்கு மாவட்ட கழக செயலாளர் கே சுகுமார் அமமுக மாநில கழக அமைப்பு செயலாளர் மாபா ரோகிணி ஓ மாவட்ட கழக செயலாளர் கே மணிராஜன் ஆகியோர் சிறப்புரையாற்றினர் ஆர்ப்பாட்டத்தில் திமுக அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர் பின்னர் தெற்கு மாவட்ட தலைவர் வசந்தராஜன் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில் கூறுகையில் விடியா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு போத்தனூர் சுந்தராபுரம் பகுதியில் சாலைகள் சரி செய்யாமல் இருப்பதால் பொதுமக்கள் மிகவும் அவதியடைந்துள்ளனர் வேளலூர் குப்பை கடையில் தீப்பிடித்து எரிந்ததால் அது அணைப்பதற்கு மக்கள் வரிப்பணத்தை பல லட்சக்கணக்கில் அரசு அதிகாரிகள் கொள்ளையடுத்து வருகிறார்கள் திமுக அமைச்சர்கள் மற்றும் எம்எல்ஏக்களுக்கு பணம் கொடுக்கக்கூடிய சொர்க்கமாக குப்பை கிழங்கு அமைந்துள்ளது அதை வைத்து அவர்கள் கொள்ளையடுத்து வருகிறார்கள் திமுக ஆட்சிக்கு வந்தால் மதுக்கடைகளை மூடுவோம் என்று கூறியிருந்த நிலையில் தற்பொழுது வீதிக்கு வீதி எஃப்எல் எல் டூ பார்களை திறந்து வருகிறார்கள் ஒவ்வொரு எஃப்எல் எல் டூ பார்களுக்கு எண்பது லட்சம் ரூபாய் லஞ்சம் வாங்கிக் கொண்டு பார்களுக்கு அனுமதி வருகிறார்கள் மேலும் கோவில் திருவிழாக்களுக்கு இரவு பத்து மணி வரை அனுமதி கொடுக்கிறார்கள் ஆனால் பார்களுக்கு மட்டும் நள்ளிரவு பனிரெண்டு மணி வரை அனுமதி கொடுக்கிறார்கள் என்றார் பாஜக தொன்னூற்றி டிவிஷன் தலைவர் எம் செந்தில்நாதன் நன்றி உரை கூறினார் ஆர்ப்பாட்டத்தில் கட்சி நிர்வாகிகள் தொண்டர்கள் உள்ளிட்ட இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர் இந்த விடியல் அரசு திமுக அரசு ஆட்சிக்கு வந்த பிறகு மக்கள் வாழ முடியாமல் பலவிதமான இன்னல்களுக்கு ஆளாகி இருக்கிறார்கள் இந்த சுந்தராபுரம் போத்தனூரான சாலை ஓராண்டு காலமாக குழியும் மேடுமாக சாலையாகவே இல்லாமல் பல பேர் விபத்துக்குள்ளாகி அந்த பகுதியில் வியாபாரிகள்லாம் தொழில் செய்ய முடியாமல் வண்டியெல்லாம் வந்து எல்லா வண்டியோட ஸ்பேர் பாய்ட்ஸுக்கும் மெயின்டெனன்ஸ் ஏகப்பட்ட செலவு உடல் உபாதைகள் ஆனால் முதுகு பெயின் பேக் பெயின்லாம் பல மக்கள் வாழ முடியாத சூழ்நிலை குப்பை தீ தீயறிஞ்சால் அதுக்கு எழுபத்தி ஆறு லட்ச ரூபா பில்லு அதுக்கு வந்து டீசலுக்கு பதினெட்டு ரூபா டீ சாப்பிடுறதுக்கு இருபத்தி ஏழு லட்ச ரூபா வரி பணத்தில் கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாமல் வெக்கம் இல்லாமல் கோடான கோடி பொய்க் கணக்கை எழுதி கொள்ளையடித்து கொண்டு இருக்கிறார்கள் குப்பையால் அங்கே மக்கள் வாழ முடியாமல் நரகமாக இருக்கிறது ஆனால் திமுகவுடைய அமைச்சர்களுக்கும் திமுகவுடைய மாநகராட்சியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சொர்க்கமாக பணம் கொளிக்கக்கூடிய ஒரு மரமாக அந்த குப்பை கிடங்கு திகழ்ந்து கொண்டிருக்கிறது ஆட்சிக்கு வந்தோன்னே டாஸ்மார்க் கடையெல்லாம் மூடறேன்னு சொல்லி ஆட்சிக்கு வந்தாங்க கனிமொழி எங்கே போயிட்டாங்க கனிமொழி தமிழகத்தில் விதவைகள் அதிகம் என்று சொன்ன கனிமொழி இன்றைக்கி காணவில்லை அவங்கள கூப்பிடணும் எங்கே இருக்காங்க கனிமொழி கொஞ்சம் சொன்னால் வர சொல்லுங்கன்னு சொல்லணும் இன்றைக்கி டாஸ்மாக்கள் குறைந்த பாடில்லை ஆனால் வீதிக்கு வீதி எஃப்எல் டூ வந்து முளைத்து கொண்டே இருக்குது அது ஏதோ விளையாட்டு உடைய அரங்கமாக உள்ளரங்கமாக இன்டோர் பிளே ஏரியா அதில் ஏதோ சாராயம் குடிக்கக்கூடிய சூழல் என்று சொல்லி முழுக்க முழுக்க சாராய கடையாக ஒரு எஃப்எல் டூக்கு எண்பது லட்ச ரூபாய் லஞ்சம் வாங்கிக்கொண்டு இந்த திமுக அரசு ஒவ்வொரு எஃப்எல் டூக்கு எண்பது லட்ச ரூபாய் லஞ்சம் வாங்கி கொண்டு அங் அங்கீகாரம் கொடுத்துட்ருக்காங்க கோயில் விசேஷம் நடத்தினா பத்து மணிக்கு மைக் ஆஃப் பண்ண சொல்கிறாங்க பத்து மணிக்கு மேலே கோயில் விசேஷம் நடத்தக்கூடாதுன்றாங்க ஆனால் சாராயக்கடையை இந்த திமுக கட்சிக்காரங்களுக்கே கொடுத்து பதினோரு மணி வரைக்கும் பன்னெண்டு மணி வரைக்கும் எஃப்எல் டூன்ற பேரில் சாராயக்கடை வீதி வீதிக்கு மக்கள் இருக்கக்கூடிய இடத்துல வந்து கொண்டு இருக்குது ரோட்டில் தான் போக முடியல அப்படின்னா சுடுகாட்டுலேயும் போக முடியல சுடுகாட்டுக்கு போனால் தனிப்பனமாக போகாதுன்ற மாதிரி நேத்தெல்லாம் ஆய்வு செய்த போது பலவித பாம்புகள் இருக்குது உள்ளே வந்து கொடியூர்களோட கூடாரமாக இருக்குது பூரா வந்து கஞ்சா வியாபாரமும் தனி அடிக்கக்கூடிய இடமாக இந்துக்களுடைய மயானம் மாறிப்போய்கொண்டிருக்கிறது அது பராமரிக்க வக்கில்லை ரோடு போட துப்பில்லை கிடங்க அகற்ற துப்பில்லை இந்த திமுக ஆட்சி இந்த திமுக ஆட்சி செய்யவில்லை என்றால் ஆட்சி விட்டு ஓடுங்க இல்லைனால் விரட்டி அடிப்போம் என்று தேசிய ஜனநாயக கூட்டணியோடைய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுகுமார் அண்ணன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ரோகிணி அண்ணன் ஓபிஎஸ் அணியுடைய மாவட்ட செயலாளர் மணிமாரண்ணன் உட்பட அனைத்து தேசிய ஜனநாயக கூட்டணியும் சேர்ந்து இன்று கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி இருக்கிறோம் இது வந்து ஆரம்பம்தான் உடனடியாக இதுக்கு நடவடிக்கை எடுக்கலாம் மிகப்பெரிய அளவில் சாலை மறியல் செய்வாங்க